எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நான் அக்ஷய திதிக்கு நாங்கள் என்ன வாங்கிட்டு வந்தோம்னு நான் காமிக்கிறேன். ஸோ ரெண்டு விஷயம் நான் காமிக்கிறேன். ஒன்று வந்து அக்ஷய திதிக்கும், இன்னொன்று வந்து ஒரு குட் நியூஸ் தான் வந்துக்குது. நம்மளோட சேனலுக்கு வந்து ஒரு ஆட்சென்ஸ் வந்திருக்கு. ஸோ அது வருமோ வராதோன்னு நினச்சிதான் அதையும் வந்துச்சு. ஸோ ரெண்டு விஷயம் நான் இன்னைக்கு காமிக்கிறேன். அக்ஷய திதிக்கு நாங்கள் வந்து ஆக்சுவலி நாங்கள் போயிருந்தோம். எதுக்கு போனோன்னா வந்து ஆக்சுவலி அன்றைக்கி போயிருந்தோம். சும்மா சரி அட்லீஸ்ட் போய் பார்த்துட்டு வரலாம், வாங்குற அளவுக்கு எங்களுக்கு ப்ராப்ளம் பட்ஜெட் இல்லை. ஸோ சும்மானா போயிட்டு வரலாமேன்ட்டுக்காக தான் நாங்கள் போனோம். ஸோ போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா வந்து அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌட் ஜாஸ்தி இருக்குது. எப்படி க்ரௌட்னா வந்து நிறைய பேர் பில்லிங்லேயும் க்ரௌடு, வாங்குறதுலேயும் க்ரௌடு, என்ன வாங்கணும் என்ன வாங்கணும்னு நம்மளுக்கே ஒன்றும் புரியல. ஸோ அந்த மாதிரி க்ரௌடு இருக்கிற நேரத்தில் நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா வந்து சிம்பிளாக ஏதாவது ஒன்று வாங்கின்னு வந்துடலான்ட்டுக்காக வாங்கிட்டு வந்தோம். ஸோ ரொம்ப பட்ஜெட் போட்டு வாங்கினா அவங்க காமிக்கிற அளவுக்கும் டயர்ட். நாங்கள் போய் வந்து ஈவினிங் ஒரு 7 மணிக்கு போல் போனோம். ஒரு 7 மணிக்கு சம்திங் தான் போனோம். போகலாமா வேணாமா போகலாமா வேணாமான்ட்டு போனோம். அவங்களுக்கு காமிக்கிற அளவுக்கும் இது இல்லை, அவங்களால முடியல. அந்த அளவுக்கு அவங்களும் சேல்ஸ் அவங்களும் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க, அவங்களால முடியல வர பாவம். ஸோ அதனால நாங்கள் என்ன பண்ணோம், முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது வாங்கின்னு வரலாம். அன்றைக்கி ஏதாவது வெள்ளிக்கிழமை வர ஏதாவது வாங்கணுங்காக நம்ம வாங்கின்னு வந்துடலாம். ப்ளஸ் அதே மாதிரி எப்பயாவது இன்னொரு நாளுக்கும் நடுவில் நமக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா வாங்கலான்னு பார்த்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து வந்து ஒரு விஷயம் இருந்துச்சு. என்னென்னா வந்து நான் வந்து தாலியில் போட்ட உருக்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து மாங்காய் டிசைன் நல்லா இருந்துச்சு. அரை அரை கிராமு, ஒரு கிராமுக்கு 2 வருது. நல்லா பார்வையாக சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் யாராவது வாங்கணுன்னா போய் கண்டிப்பாக வாங்குங்க. ஸோ அரை அரை கிராமில் வந்து மாங்காய் டிசைன் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அரை அரை கிராம் தான். ஸோ ரெண்டு சேர்த்தா ஒரு கிராம் கிட்ட கிட்ட, ஒரு கிராம் ஒரு 100 மில்லி கிட்ட தான் இருக்கும். அதுவே வந்து 9,000 ரூபாய் சொன்னாங்க. நான் அதுவும் வாங்கலை. ஸோ ரொம்ப கூட்டம் க்ரௌட்னால நம்ம வந்து வெள்ளி தான் வாங்கின்னு வந்துட்டோம். ஸோ அக்ஷயத்துக்கு நாங்கள் என்ன வாங்கினோம் பார்த்தீங்கன்னா வந்து மூணு ஃப்ளோர் இருக்குது. நாங்கள் இருக்கிற மார்த்தலி ஸ்டைல் இதை வந்து 3 ஃப்ளோர் இருக்குது. 3 ஃப்ளோர்லேயும் மூணு மூணு ஆளுங்க பில்லிங் போட்டாங்க. 3 ஆளுங்களையும் க்யூ எங்கேயோ நிற்கும். க்யூ தான் ரொம்ப பெஜார் ஆயிடுச்சு எங்களை. ஸோ அந்தளவுக்கு க்ரௌட் ஜாஸ்தி இருந்துச்சு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், சரி இது வேணால் அந்த வெள்ளிக்கிழமை அதுவும் அக்ஷய திதி அதுவும் வெள்ளி தான் வாங்கணுன்ட்டு நான் எங்களுக்கு ஒரு ஆசை. ஸோ அதனால் நாங்கள் இந்த வெள்ளி தான் வாங்கின்னு வந்தோம். பாருங்கள் என்ன படம் போட்டிருக்குன்னா லட்சுமி படம் தான் போட்டிருக்கு. ஸோ பின்னாடி வந்து நார்மல் ஓம் படம் போட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி காயின் தான் எடுத்துகிட்டு வந்தோம். இது எவ்வளோ கிராம் காயினா ஜஸ்ட்டு 2 கிராம் காயின் தான். இது ரொம்பலாம் இல்லை. இது வந்து 999 பியூரிட்டி இருக்குது. ஸோ 999 பியூரிட்டினா ரொம்ப பியூரிட்டி, எதுவுமே மிக்சிங் கலக்கலை, அந்த மாதிரி பியூரிட்டி. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ காஸ்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா என்கிட்ட பில் இல்லை. ஆக்சுவலி இது வேறையோட பில்லு. இது எவ்வளோ காஸ்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா வந்து 230 ரூபாய், 230 ரூபா. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து 86 ரூபாய் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். எப்பவுமே வந்து பெங்களூரில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் சென்னை விட. தமிழ்நாட்டில் விட பெங்களூரில் எப்பவுமே வந்து வெள்ளியும் சரி கோல்டும் சரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும் காசில். இங்கே சில்வர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 ருபீஸ் வித்தியாசம் வரும். அங்கே 90 இருக்கும்போது இங்கே வந்து 85 86 இருக்கும். அங்கே 90 ருபீஸ் இருக்கும். ஸோ சில்வர் எப்பயுமே வந்து பெங்களூரில் கர்நாடகா ஸ்டேட்டில் வந்து எப்பவுமே கொஞ்சம் கம்மி தான். நானும் நிறைய இடத்துல பார்த்துக்கிறேன். அப்படியே கர்நாடகாலேருந்து பக்கத்து ஒசூரில் போனீங்கன்னா அங்கே வேறு சேஞ்ச் இருக்கும் ரேட்டு. ஸோ யாராவது ஒசூரில் இருக்கவங்கன்னா கண்டிப்பாக வந்து பெங்களூர் சைடு வந்து எடுங்க. எது இருந்தாலும் வெளியே எடுத்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும் கொஞ்சம்னா காசில். ஸோ இல்லைன்னா அங்கேயே எடுக்க தான் எடுங்க, எதுவும் பெரிய டிஃப்ரென்ஸ் வராது. எங்களுக்கு வந்து பெங்களூர் தான் ஓகே. பார்த்தீங்கன்னா வெள்ளி.